மயில் இந்தியாவின் தேசிய பறவை. ஆண் மயில் தான் அழகு மிக்கவை, நீண்ட தோகை உடையவை. பெண் மயிலுக்கு தோகை கிடையாது. மயில் மிகுந்த பெரிய தோகை உடையதால் நீண்ட தூரம் பறக்க இயலாது. 20 அடி தூரத்துக்கு மேலே பறக்க இயலாது. இடம் பார்த்து அமர்ந்து விடும். வெயில் ஏற ஏற மயில்கள் மரக்கிளையை நாடி சென்று ஓய்வெடுக்கும். காலை வேளையில் தான் மயில்களுக்கு குஷியான நேரம். காலை வேளையில் தோகையை விரித்து ஆடி தன் பிணைகளை கூவி அழைக்கும். மயிலுக்கு கூவுறதுக்கு பேர் மயில் அகவும் என்பார்கள். இந்த மயில்கள் நம்ம இந்திய நாட்டில் ஒரு தெய்வீக பறவையாகவும் தேசிய பறவையாகவும் போற்றப்படுகிறது. மயிலுக்கு துன்பம் செய்தால் அரசு தண்டனை உண்டு. மயிலை பேணுவோம்.